ஒன்று, புற்றுநோய் குணப்படுத்த புதிய வழி. பாரம்பரிய ஹீமோதெரபி மருந்துகள் இல்லாமல் புதிய புரத மூலக்கூறுகள் மூலம் புற்றுநோய் செல்களை அழிக்க முடியும். இதனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விளைவுகள் குறைவாக இருக்கும். மேலும் அவர்கள் விரைவாக குணமாக முடியும். ரெண்டு, உடற்பயிற்சி மூளையின் திறனை அதிகரிக்கும். எக்ஸசைஸ் செய்வதால் மூளையில் சில வேதியியல் மாற்றங்கள் ஏற்படும். இது வயதானவர்களுக்கும் நினைவாற்றல் மற்றும் சுறுசுறுப்பை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் முதியவர்களின் வாழ்க்கை தரம் உயரும். மூணு, புதிய கடல் உயிரினங்கள் கண்டுபிடிப்பு. சமீபத்தில் கடலில் நாம் முன்பு பார்த்திராத பல புதிய உயிரினங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் கடலின் உயிர் தன்மையை புரிந்து கொள்ள முடியும். அதே சமயம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முக்கியமான தகவல்களை அறிய முடியும். நான்கு, சைபர் பாதுகாப்பு வளர்ச்சி. ஆன்லைன் மோசடிகளை தடுப்பதற்காக புதிய கணித முறைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனால் உங்கள் வங்கி கணக்கு, தனிப்பட்ட தகவல்கள் போன்றவை அதிக பாதுகாப்பாக இருக்கும். ஐந்து, புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள். இளைஞர்கள் பல புதிய கண்டுபிடிப்புகளை செய்து வருகின்றனர். உதாரணமாக சூரிய ஒளியால் இயங்கும் புதிய சாதனங்கள், எளிதில் சுத்தம் செய்யக்கூடிய நீர் வடிப்பான் போன்றவை. இதனால் நாம் தினசரி வாழ்க்கை எளிதாகவும் சுற்றுச்சூழல் நட்பாகவும் மாறும். இவை சமீபத்திய சில முக்கிய கண்டுபிடிப்புகள். இவை மக்களின் வாழ்க்கையை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் உதவுகின்றன.